வாங்க மாமு, என்ன முடிச்சுறோம்?
உள்ள கஸ்தூரி சமைஞ்சிருக்கேன் மாப்பிள்ள, நீங்க தான் வந்து குச்சி கட்டணும்.
அது எப்படி மாமு? தாய் மாமன் செல்ல துற, அவன் குச்சிக்கிட்டு தான் போற, அவன் வேற அங்க வருவான்ல, அவன் மீதியம் இருக்கும், அப்புறம் நாங்க அருவாளை தூக்கணும் தேவையா?
அவன் கிடைக்கா மாப்பிள்ள, அவன் வீட்டுல பொண்ணை கட்டி நான் ஏமாந்ததை பார்த்தாலும் என் பொண்ணை வேற கொடுக்கணுமா? அவங்க சங்காத்தமே வேணாம்.
மாப்பிள, என் தம்பி மக கஸ்தூரிய நீங்க கட்டிக்கணும், என் மக மங்காவ உங்க தம்பி செவனாண்டி கட்டிக்கணும். எங்க ரெண்டு பேரு பொண்ணையும் உங்க வீட்டுல குடுக்கணுங்கிறதுக்கு தான் மாப்பிள உங்கட்டு தூரம் வந்திருக்கோம்.
சரி மாமன் சொல்றீங்க, கருக்களை தம்பி நானும் வந்துரும் போங்க.
மாப்பிள்ள மாயழகு தாமசம் ஆகுதுல்ல, வாங்க வந்து குச்சி கட்டுங்க.
எத்தனை நான் இல்ல மாயழகு, எங்க ஆத்தா.
ஏண்டி நிக்கிறீங்க? தட்டை கொண்டு போய் வைங்க. ஏடாலே மொட்டை கலப்பைய வச்சுக்கிட்டு பொட்டை கட்டை உழுவ வந்துட்டீங்களா? முட்டுக்கட்டை வைமாக்கா. ஏலே, என் பேத்தி பிறந்த அன்னைக்கே பிறந்த விட்டு சீரோட வந்து அவளுக்கு சேனை வச்சவன் ஏன் மகன். அவளை மடிமேல தூக்கி வச்சு முடி எடுத்து காது குத்துனவன் ஏன் மகன்டா. தள தளன்னு தக்காளி பழம் பழுத்து கிடக்கும், நமக்குன்னு நீங்க கொத்திட்டு போயிருவீங்க. காலமெல்லாம் காவ காத்தவன் கையில அகப்பைய வச்சுக்கிட்டு அடுப்படி வேலை செய்வானாக்கோ.
மாப்பிள்ள, அவளுக்கு எவன் வேணாலும் குச்சி கட்டுவான், அவ ஏன் புள்ள.
உனக்கு எதுடா புள்ள? பகுத்துல சுமந்தியா, வாந்தி எடுத்தியா, இடுப்பு வலி வேண்டியா, இல்ல முக்கி தக்கி பெற்றுத்தையும் போட்டியா? புள்ளைய பெத்து போட்டவன் நான் பத்த மகடா.
நான் உன் மகளோட புருஷன்.
புருஷன் சீமையில் இல்லாத புருஷன். செத்த நேரம் கூட படுத்துட்டு வேட்டியை உதறிட்டு எந்திரிச்சு போறான் பாரு, அவனுக்கு பேரு புருஷன் இல்லடா. கைய புடிச்சவள கண்ணு மூடுற வரைக்கும் கரை சேர்க்கணும், அவனுக்கு பேருதான் புருஷன்.
ஏண்டா தம்பி, உன் மாமியார் கேட்கறது நியாயம் தானடா?
நீ சும்மா இருந்த. அந்த காலத்திலே பாதி சொத்தை எழுதி வைக்கிறா பேசிதானே அவன் மகனை எனக்கு கட்டி வச்சா. இன்னைக்கு வரைக்கும் அந்த கிழவி செஞ்சிருக்காளா?
அதான பார்த்தேன், சுத்தி மத்தி அங்கதான் வருவேன் வல்லாகண்டேன்னு தெரியுமே. நீ கொஞ்சாதி வச்சு பொழைச்ச லட்சணத்துக்கு சொத்து வேணுமா? சொத்து நல்லதங்க கணக்கா இருந்த என் மகளை சந்தேகப்பட்ட நடத்த கட்ட வேண. அவ ரோசக்காரி வகுத்துல பிறந்தவ வாக்கப்பட்டு ஒரு வருஷத்துல நாடுகிட்டு சேர்த்து போயிட்டான். அப்புறம் எப்படா வரும் சொத்து? என் மகன் தான் குச்சி கட்டணும், என் பேத்தி அவனுக்கு வாக்கப்பட்டு வரணும். அன்னைக்கு தாண்டா எழுதி வைப்பேன் சொத்து. ஏலே செல்லத்தர, எவன் இருந்தா உனக்கு என்னடா? உங்க அக்கா மகளுக்கு நீ குச்சி கட்டுற மகனே.
மாமு, உன் மகளுக்கு குச்சி கட்ட போறது நான் தான், அவ கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான். இது நடக்கல, நாங்க எல்லாத்துக்கும் தயாரா தான் வந்திருக்கோம்.
மாப்பிள அழகி செவனாண்டி, கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள, பொறுமையா இருங்க. இப்படி ஆளாளுக்கு முறுக்கி விசேஷம் விட்டா இளவு விடாய்க்கப்படாதீங்க. கொஞ்சம் பொறுங்க, சம்பந்தப்பட்ட பிள்ளைய கேட்டலாம். ஏதாயி கஸ்தூரி, தாயோட பிறந்த தாய் மாமனும் இருக்கான், சின்ன பாட்டி வழியில வந்த முறை மாமனும் இருக்கான். இதுல யாரு உனக்கு குச்சி கட்டணும்னு நீயே சொல்லு தாய்.
சொல்ல தர மாமனே எனக்கு குச்சி கட்டணும்.
தம்பி சிவனாண்டி, இன்னைக்கு எங்க ஒண்ணு பாத்துருக்கா.
ஆத்தா, நெத்தஞ்சத்திர பயெல்லாம் நெத்தி மட்டத்துக்கு கம்பெடுத்துட்டா வீரன்ட்டு வந்துட்டாங்க. செத்த விளையாண்டு வாரேன்.
ராசா செல்லப்பற ஐயா,
நீ இன்னும் உறங்கலையா?
உறக்கமா? ம், எங்க வருது மகனே? உன் மாமனை நம்ப முடியாது மகனே.
ஏழரை துட்டுக்கு புள்ளைய ஏலம் போட்டு வித்துப்பிடுவேன். அந்த பையன் மா எழுது வேற உருமிட்டு போயிருக்கேன். முரட்டு பையன். ஏதாவது ஏடா கூடமா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா அதை பாக்குறதுக்கு என் உசுர் இருக்காது மகனே. பொண்ணையும் கஸ்தூரியும் சோடிய மாலையும் கழுத்துமா பார்க்காம நான் கண்ணை மூடுனேன்னா என் நெஞ்சு வேகாது மகனே.
நாளைக்கு விடிய கற்கள்லயே பட்டணத்துக்கு போய் ஒரு நல்ல பட்டுச்சீலைய வாங்கிட்டு வந்துரு. நாம பரசத்தை போட்டுருவோம்.
இது அமலா சிலேனே, இது குசுபு சிலேனே, இது கௌதமி சிலேனே, இது பானுப்பிரிய சிலேனே.
ஏண்டா இலை, என்னென்ன இழிச்சவாய் நினைச்ச? பானுபிரியா கட்டின சீலை, குசுபு கட்டின சீலை, அமலா கட்டின சீலை, கௌதமி கட்டின சீலை எல்லாம் கொடுத்து என்ன ஏமாத்துறேன்னு பாக்குறியா? யாரும் கட்டாத புது சீலை படுவா.
அண்ணே அண்ணே, கடைக்குள்ள பீடி குடிக்க கூடாதுண்ணே.
செகுல்ல அடிச்சேன் சிதறி போயிடுவ.
ஏன் தம்பி, இம்புட்டு சீலையில ஒத்த சீலை கூட பிடிக்கலையா ஐயா?
அண்ணா, செல்லத்துறையோட அக்கா மக கட்டுற சீலைண்டா சாதாரணமா? இந்த சீலை எப்படி துட்டு?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தம்பி.
ஏமாமா இம்புட்டோட சரியா இருக்கு, இதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. மீசதே பெருசா வச்சிருக்க கடைக்காரன் உன்னை நல்லா எழுதிட்டான்ப்பா.
இந்த சீலை எம்புட்டுனா?
மூணாயிரத்தி சொச்சம் தம்பி.
ஏண்டா கூறுகட்ட பயல, மூவாயிரம் ரூபாய் போட்டு சீலை வாங்கியிருக்கிற, பிள்ளையோட நேரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்க வேணா.
இந்த மஞ்சள் சீலை ஏறுறா. இந்த சீலை எப்படி துட்டுன?
நாலாயிரம் ரூபா தம்பி.
இதை விட வசதியா சீலை இல்லையா?
இதை விட வசதியான சீலை இந்த சில்லாவிலேயே இல்ல தம்பி.
சரி, பில்லு போடணும்.
எல்லாம் சரியா செஞ்சுட்டாத்தா, பாத்துக்கிட்டியா? நான் எல்லாம் சரியா செய்யறேன், நீ மட்டும் எதையும் ஒழுங்கா செய்யாத. பின்ன அந்த வாத்தியாருக்கு காலா காலத்துல விஷயத்தை புரிய வச்சு இதுக்குள்ள எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ ஒண்ணு சேர்த்து வச்சிருக்க வேணா. இப்ப என் மாமா தாலி வாங்குற வரைக்கும் போயிருச்சு. ஆஹா, உன்னைய நம்பி பிரயோசனம் இல்ல ஆத்தா. நானே வாத்தியார்கிட்ட இன்னைக்கு விஷயத்தை சொல்ற போறேன்.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
கல்யாண விஷயம். இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒன்னு எப்ப பார்த்தனோ அப்பவே அந்த நினைப்பு மாறிடுச்சு.
ஆமாமா இருக்கும்ல.
நான் இந்த ஊருக்கு வந்தப்போ இந்த ஊரே எனக்கு பிடிக்கல. உன்னோட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஊரை விட்டு போகக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
ஆமாமா இருக்கும்ல.
எனக்கு வாய்க்கு ருசியை சோறாக்கி போட்டேன், என் துணிமணியில துவச்சி போட்டேன். காய்ச்ச தலைவலின்னு வந்தப்போ பக்கத்திலேயே இருந்து மருந்து தடவுனேன். இதெல்லாம் எனக்கு யார் செய்வா கஸ்தூரி?
அதெல்லாம் என் கடமையா?
எங்க அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு யாருமே இதெல்லாம் செஞ்சதில்லை. உன்னோட ஒவ்வொரு பணிவிடையிலையும் அப்படியே நான் எங்க அம்மாவை தான் பார்த்தேன். கஸ்தூரி, நீ எனக்கு தாய் மாதிரி கஸ்தூரி. சோறாக்கி போடுறதுனாலையும் துணிமணி துவைச்சு போடுறதுனாலையும் மட்டும் ஒரு தாயோட கடமை முடிஞ்சு போறதில்லை. மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் ஒரு தாயோட கடமை தான்.
பொண்ணு யாரு?
நம்ம மங்காதான்.
மாணவமணியிலே நேத்து சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்கா? மறந்துருப்பீங்க. இன்னைக்கு புதுசா நான் ஒரு பாடம் சொல்லி கொடுக்க போறேன். யாரது காப்பி அடிக்கிறது தப்பு, கரெக்டா எழுதிருவீங்க. நான் சொல்றத அப்படியே எழுதிக்கங்க. அப்ப நான் பாடத்தை ஆரம்பிக்கட்டுமா? இப்ப புதுசா ஒண்ணு கத்து கொடுக்க போறோம்னு சொன்னேன்ல, அதான். ஆ இம் மா அம்மா சொல்லுங்க. மே இல்ல, அம்மா. எல்லாம் சேர்ந்து போடக்கூடாது. அம்மா. ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. சரி, அடுத்த படம். இது இது என்ன? ஆ, இது இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன கொம்பு போட சொன்னா கொம்பு ஆட்டுறீங்க. இது நல்லா இல்ல. என்ன சில மாணவமணி எல்லாம் காணா? அங்க யார் பேரு பாக்குறது? மாருதி, தப்புப்பா தப்பு. ம், Nagaraja, அவனை கவனிச்சுக்க. யாரு இந்த டயர் திங்கிறது? இது ஸ்கூல், அதெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க.
என்ன டூப்ளிகேட்? என்ன இதெல்லாம்?
ஏய், நீ ஆறு அறிவு மனுஷனுக்கு தான் சொல்லி கொடுக்குற. இந்த அஞ்சு அறிவை நான் ஆறு அறிவாக்க போறேன். அதை கிண்ணி புக்குல போட்டு உலகம் பூரா என் பேர் வர போகுது. இப்ப பாரு மாருதி, அந்த புத்தகத்தை கூட. Bhairavan, mister Maruthi, mister Nagarajan, miss Panchikalyani.
Duplicate. அதுங்களுக்கு ஆறு அறிவு ஆகுதோ இல்லையோ, உனக்கு நாலு அறிவு ஆயிடும்.
Nagaraja, Maruthi, உங்களை பத்தி கேவலமா பேசுறான், கொஞ்சம் கவனிங்க. அப்படிதான் இந்த பக்கம் வருவீங்க.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எனக்கு மானமே போது. முதல்ல உங்களை கொண்டு போய் மாட்டு ஆஸ்பத்திரியில காட்டணும். வாங்க.
மாணவ வழியில காப்பாத்துங்க.
நீ எனக்கு தாய் மாதிரி கஸ்தூரி.
ஓ, இதான் படிப்பு சொல்லி கொடுக்குற லட்சணமா?
ஆ
எத்தனை நாளாயா அந்த கூத்து நடக்குது? தள்ளியா ஏண்டி, உங்களுக்கு எல்லாம் உணர்ச்சி இல்ல? ஐம்பது பேர் வீட்டுக்கு போயாச்சு இல்ல? உங்களுக்கு மாத்திரம் என்னடி தனியா படிக்கிற?
ஏய் மங்கா, இது டியூஷன்.
எல்லா ஆம்பளையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கொட்டச்சிங்களுக்கு மாத்திரம் தனியா சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் தான் டியூஷனா?
மங்கா, இது பள்ளிக்கூடம், அனாவசியமா கத்தக்கூடாது.
சார், நாங்க வீட்டுக்கு போகட்டுமா சார்? இல்லடி அம்மா, இங்கேயே இருந்து மொதல் ராத்திரி முடிச்சுக்கிட்டு புள்ளைய பத்தி கக்கத்தை இடிச்சுக்கிட்டே போகடி. எந்திரிச்சு போடி, சக்கரத்துங்களா.
ஏய், நீ மரியாதையா வெளியே போ.
போகலன்னா என்ன செய்வேன்?
வெளியே போடி.
கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டுல இனிமே உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் பாரு. யோ, என்னைய சாவி வாங்காம போற?
ஆ
என்னையா முகம் வாடி இருக்கு?
ஒண்ணு
ஆத்தா கிட்ட பொய் சொல்லக்கூடாதுடா மகனே. அதான் ஆத்தான்னு சொல்லிட்டேல்ல, அப்புறம் என்ன முறப்பு? முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுது என்னமோ விவகாரம் இருக்குன்னு. என்னன்னு சொல்லு.
கஸ்தூரி, நான் மங்காவை தவிர வேற யாரையாவது மனசுலயாவது நினைச்சிருப்பேனா? அனாவசியமா என் மேல சந்தேகப்பட்டு என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நீ சாவி கொடு.
ஏய் வாய மூடு, நீ போயா, அது இப்படிதான் புலம்பிக்கிட்டே இருக்கும்.
இனிமே இதை சொல்லவே கூடாது. மனசுக்குள்ளேயே வளர்ந்த சொந்தம் மண்ணுக்குள்ள போயிட்டே முடியல.
ஏய் வா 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 உட்காரு.
என்னடி செய்றவ?
மருதாணி வைக்கிறேன், நீயும் வச்சுக்க. பாக்கு வச்சு அரைச்சிருக்கேன், நல்லா குடிக்கும்.
ஏண்டி நீ சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு அந்த மனுஷன் கொக்கு நோவு வந்த கோழி கணக்கா கொணங்கி போய் கிடக்காரு. நீ என்னடானா அந்த மனுஷனை பத்தி கவலைப்படாம மருதாணி வச்சிட்டு இருக்க?
ஏண்டி நான் என்ன கேரச்சிருக்கியா? எம்புட்டி கஷ்டப்பட்டு நான் என் கண்ணாடி மச்சான பிடிச்சிருக்கேன், அந்த ஆள் மேல எனக்கு கோவம் வருமா? நானே நிஜமாவே சண்டை போட்டேன்னு நினைச்சியா?
பின்ன
இங்க வா, உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். கல்யாணத்துக்கு முன்னாலேயே கடிவாளம் போட்டு வச்சா தேண்டி ஆம்பளைங்க காலம் பூரா கைக்குள்ளேயே இருப்பாங்க.
அரிசி வேகிறப்பவே பக்குவத்துல இறக்குங்க தேண்டி சோறு கிடைக்கும். அப்புறம் இறக்கிக்கலான்னு விட்டுட்டா குழஞ்சி கஞ்சியா போயிடும். இதுவும் பொம்பளைங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம் தேண்டி.
எனக்கு ஒண்ணும் புரியலக்கா.
முதல்ல என் கூட வா, எல்லாம் புரியும்.
ம்.